ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த தேதி உன் கண்ணில் பட்டால் நீ அதை சாதாரணமாக விட்டு விடாதே. நான் குறித்த இந்த தேதியில் உன்னை தேடி மிக பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதலுக்கு ஒரு நல்ல பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எத்தனையோ எத்தனையோ இருக்கிறது. என் குழந்தைக்கு இந்த நேரத்தில் எது அத்தியாவசியமான வேண்டுதல் என்று இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா? இங்கு இருக்கின்ற சூழ்நிலையில் நான் உனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்தால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கண்டு விடுவாய் அல்லவா? உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் அல்லவா? அதனால் உனக்கு அந்த அற்புதமான காரியத்தை நடத்தி தர வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இங்கு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ இந்த கருப்பனை அப்பனாக நினைத்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நாள்தோறும் வைத்து கொண்டு உண்மையாக நேர்மையாக நடந்து கொண்டு வருகிறாய் அல்லவா? நமக்கு இப்பொழுது வரை எந்த வேண்டுதலும் நிறைவேறவில்லையே, மாறாக கஷ்டங்கள் மட்டுமே நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றன என்று என் குழந்தையே நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நான் எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தேனோ, எந்த அளவிற்கு உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் உன் வாழ்க்கையில் அனுபவித்தாயோ, அதைவிட அதிகமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நீ பார்க்கப் போகின்றாய். உன் அப்பன் இனிமேல் உன் வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் நடத்தி காட்டப் போகின்றேன். என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பார்க்கவே விரும்புகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு உடனடியாக தர வேண்டும் என்று எனக்கும் ஆசைதான். நான் அப்படி தர முடியாமல் போனதற்கான காரணங்களையும் நீ நன்றாகவே அறிந்து கொண்டிருப்பாய். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் உடனடியாக உன் அப்பனால் நிறைவேற்றி தர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் உனக்கு அதையெல்லாம் தந்தே தீருவேன். அதை என் குழந்தையே நீ சத்திய வாக்காக வைத்துக்கொள். இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்று சொல்லி உன்னை ஒருபோதும் ஏமாற்றிவிட மாட்டேன். என் பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் அதை உனக்கு நிறைவேற்றி தந்து விடுவேன். ஆனால் அப்பனே எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து விடுவார். நாம் எதுவும் செய்ய தேவையில்லை என்று நீ முடங்கி கிடந்து விடாதே. ஏனென்றால் என் தங்கமே, நீ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும் பொழுது முயற்சி உன்னிடத்திலே தோன்றும். ஆனால் இந்த அப்பனின் செயலால்தான் உனக்கு விடாமுயற்சி தோன்றும்.
ஒரு முயற்சியில் நீ தோல்வியடையும் பொழுது இந்த அப்பன் உன் எண்ணத்திலே தோன்றி மீண்டும் மீண்டும் அதை முயற்சி செய்ய தோன்றுவேன். அது மட்டுமல்ல, அந்த காரியத்தில் வெற்றி அடையவும் செய்வேன். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதும் என்னை நம்பி இந்த அப்பனிடம் பேசினால் நமக்கு மன தெளிவு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் தடைபட்டு நின்ற காரியங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும் என்று நினைத்து நீ பேசிய காரியங்கள் எல்லாம் உனக்கு இதுவரை வெற்றியை மட்டுமே கொடுத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதற்காக மட்டுமே உன் பார்வையில் படுகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது. உன்னுடைய எண்ணங்களில் தவறு ஏதும் இல்லை. அந்த எண்ணங்களோடு நீ அப்படியே நின்றுவிடக்கூடாது. செயலில் இறங்கினால்தான் அதில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்தே தீருவாய். என் தங்கமே, நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நல்லதொரு பதில் கிடைக்கப் போகிறது. நீ அடைந்த துன்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. யாரால் நீ வருத்தப்பட்டாயோ, யாரால் நீ மனவேதனை அடைந்தாயோ, அவர்கள் மூலமாகவே நிச்சயமாக நல்லதொரு ஆறுதல் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகளில் ஒருவர் இருக்கும் பொழுது யார் ஒருவர் உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை தருகிறார்களோ அவர்களை நீ நிச்சயமாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு உறவை வாழ்க்கையில் நீ தவற விட்டு விடாதே. என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நன்றாக இதை மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். சகுனிகள் அதிகமாக நிறைந்த இந்த உலகத்தில் நீ பெரிதாக யாருடைய உதவியும் இல்லாமல் நீ முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்துவதற்கென்றே ஒரு கூட்டம் நிச்சயமாக உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறதையும் நீ மறந்து விடாதே. அது பொது காரியமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் நீ தலையிடுகிறாயோ இல்லையோ, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சகுனிகள் எல்லாம் நிச்சயமாக தலையிடுவார்கள். ஏனென்றால் என் தங்கமே, இவர்களை எல்லாம் நீ இதுவரை உண்மையாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வென்று வந்திருக்கின்றாய். ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு உன்னால் எத்தனையோ தோல்விகள் இயற்கையாகவே அமைந்துவிட்டது. அதனால்தான் இப்பொழுது அவர்கள் உன் மீது ஏகப்பட்ட பொறாமையில் இருக்கின்றார்கள். உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், கவிழ்த்துவிட வேண்டும், மேலும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்கி விடாதே. அவர்களுக்கு வேறு வேலை இல்லையே தவிர என் குழந்தையே, உனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது அல்லவா? அதனால் இது போன்ற மனிதர்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்வில் நிகழப்போவது எதுவாக இருந்தாலும் அதை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான காலம், உனக்கான சூழ்நிலைகள் சரியாக இருந்துவிட்டால் அவர்கள் எல்லாம் உன் காலடியில் வீழ்ந்து கிடப்பார்கள். ஒருவேளை உனக்கான சூழ்நிலை சரியாக இல்லை என்றால் நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கின்ற போதெல்லாம் உனக்கு எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை முழுவதுமாக கொடுத்து விடுவது கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் சரியான நேரம் காலம் எல்லாம் வர வேண்டும் அல்லவா? நாம் நினைத்ததும் கேட்டதும் எல்லாமே உடனே நடந்துவிட்டால் இந்த வாழ்க்கையானது சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, உனக்கான மனப்பக்குவமும் நீ அடைந்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, யாரெல்லாம் உன்னை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. உன்னுடைய மனதில் நீ லட்சியத்தை தெளிவாக வைத்துக்கொண்டு அதற்கேற்ற உழைப்பை நீ கொடுத்தால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன் கைகளிலே கிடைக்கும். என் தங்கமே, உன்னுடைய திறமையானது உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கின்ற ஒரு பொருள். உனக்கு மட்டுமே அது நல்லதை நடத்தி கொடுக்கும். அதனால் உனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் சரியான நேரத்திலே சரியான இடத்திலே நீ பயன்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, வெற்றி என்பது வேறு யார் கைகளிலும் நீண்ட நாட்கள் தங்கி விடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னிடத்தில் நான் சொன்னபடியே உனக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுக்கிறேன். அந்த நேரத்தில் உன்னுடைய திறமைகளை எல்லாம் நீ வெளிக்காட்டினால் உன்னுடைய வேலையானது வெகு விரைவில் முடிந்துவிடும். அப்பொழுது நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்காகவே இத்தனை நாட்கள் காத்திருந்தது போல உன் கைகளில் வந்து கிடைக்கும். உன்னை பற்றி யாராவது குறைகள் சொன்னால் அதையெல்லாம் நீ ஒருபோதும் மனதில் வைத்து கொள்ளாதே.
உன்னோடு இந்த அப்பன் கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்களின் முகத்திரையை கிழிப்பதற்கான நேரம்தான் இது. நீ அவர்களின் உண்மை முகத்தை நன்றாகவே பார்த்து விட்டாய். இன்று அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் நீ அவர்கள் மீது எரிச்சலோ கோபமோ படாதே. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற கர்ம வினைக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதை என் குழந்தையே நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு தூர ஓடி போவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அது நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ எப்பொழுதும் புன்னகையோடு இருந்தால் போதும். எந்த ஒரு கஷ்டங்கள் வேதனைகள் எதுவும் உன் வாழ்க்கையில் உன்னை எட்டி பார்க்காது. அது மட்டுமல்ல, சில விஷயங்களில் நீ அனுபவம் இல்லாமலும் இருக்கின்றாய். அந்த அனுபவத்தை எல்லாம் நீ பெற வேண்டுமானால் உனக்கு வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வரும். அதையெல்லாம் புத்திசாலித்தனமாக நீ கடந்து வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவன் யார், கெட்டவன் யார் என்று நம்புவதில் கொஞ்சம் நிதானமாகத்தான் நீ செயல்பட வேண்டும். ஏனென்றால் நல்லவர்கள் போல நடிக்கின்ற நரிகளும் உன்னுடனேதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் நீ சரியாக கையாண்டு விட்டால் போதும். என் பிள்ளையே, இந்த மனிதர்கள் எந்த நேரத்தில் எதை செய்வார்கள், எதை யோசிப்பார்கள் என்பதையெல்லாம் உன்னால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அதன் பிறகு உன்னை அவர்களால் எந்த ஒரு காரியத்திலும் தோல்வியடைய செய்துவிட முடியாது, உன்னை கவிழ்த்து விடவும் முடியாது. உன்னுடைய வெற்றியானது நிரந்தரமாக என்றும் உன்னிடத்திலே தங்கி இருக்கும் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையில் ஆயிரம் துரோகங்களை செய்திருந்தாலும் அத்தனை துரோகங்களையும் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நான் வெற்றி அடைய செய்வேன். நீ நினைத்த இலக்கை நீயாகவே அடைய செய்து விடும்படி எல்லா காரியத்தையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த நிலைமையை மிக விரைவாகவே நான் உன் வாழ்க்கையில் மாற்றி கொடுப்பேன். அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டது இல்லை, நான் கைவிடவும் மாட்டேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.